எல்லாரும் சாப்பிட்டாச்சா? லைக் போடாதவங்க மறக்காம லைக் பண்ணுங்க. மேலே த்ரீ டாட் இருக்கு, டச் பண்ணி லைக் பண்ணுங்க. இல்லை லைவை ரெண்டு முறை டச் பண்ணுங்க. அப்புறம் வந்து ஜாயின் பட்டன்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சா நம்மளோட ஐடியா விசிட் பண்ணி பாருங்க. வா பிங்கி, மேலே வா, டாடி கிட்ட வா. பட்டு பட்டு டாடி கிட்ட வா, டாடி கிட்ட வா. வானம் ஏதோ மூடி இருக்கு டாடி, மழை வர மாதிரி. ஓகே ராம், பாய் ராம், போயிட்டு வாங்க. Hi Sivakami sister. தோசைக்கு சட்னி, தேங்காய் சட்னி. மாம்ச உன்னதான் கோபால் பேசணுமா? பேச.
ஹாய் கோபால், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
Okay bye brother, idea brother, bye bye, tata, take care.
சாப்பிட்டீங்களா Gopal?
Sky blue என்ன சாப்பிட்டப்பா? நமஸ்தே ஜி.
சரி.
ம்.
టెంకాయ లేదు. తెల్లటి
அவனு இல்ல பிரதர், வந்தது இல்ல. பழனி பிங்கி பட்டு என்ன பண்றாரு? ரெண்டு பேரும் பவன் விளையாடிக்கிட்டே இருக்காங்க. டாடி பவன் ஒன்னு கேட்டாங்க. ம்.
ஹாய் பவன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆமா துபாய் டாடி ஒன்று தான் கேட்குறாங்க. என்ன தாடி பத்தி கேட்குறாங்க. இந்த சதி வாட்டினா சட்னி வாடிக்கு.
பிரதர் எப்படி இருக்கீங்க? கோபாலகிருஷ்ணாவா? துபாய் பிரதரா?
ஆமா, ரெண்டு பேருமே தான் உனக்கு கமெண்ட் பண்ணாங்க.
இல்ல இல்ல இல்ல, சும்மா வச்சிருக்கான் அப்படியே. என்ன பண்றது?
நல்லா தானே இருக்கதா.
பொண்டாட்டிக்கு பிடிச்சிருக்கு, வைக்க வேண்டியது தானே தாடி மீசெல்லாம். என்ன பண்றது? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? கோபாலகிருஷ்ணா என்ன பண்றீங்க?
ஏம்மா, அந்த கேரி கூட ஒரு குட்டி ஒண்ணு இருக்கு. அதுதான் அந்த குட்டி.
இல்லையே.
அந்த குட்டி நீ பாத்தியா? கேரி குட்டி எங்க இருக்கு?
அது இங்க இல்ல. அது வீட்ல வச்சிருக்காங்கன்னு நெனைக்கிறேன்.
அப்ப எப்ப பார்த்த நீ?
நான் பார்த்து ஒரு ரெண்டு மாசம் இருக்குமே.
அப்ப குட்டி போட்டப்ப போடாது.
போட்டப்ப சொல்றேன். அதுக்குள்ள எப்படி அது வளரும் அவ்ளோ பெருசுக்கு?
நான் அவ்வளவு பெரிய குட்டி இல்ல, இவ்வளோண்டு குட்டி நடந்துன்னு இருக்கு பாருங்க கீழே.
ம்.
அது இவ்வளோண்டு குட்டி.
இல்ல, இல்ல. அது அது போட்டது கருப்பு குட்டி தானே?
இப்ப இதோ இங்க இப்ப வந்தது கீழே. ஆ, ஆனா இது வந்து லைட்டா ஒயிட்டு கருப்பு இருக்கு. இது இவ்வளோண்டு தான் இருக்கு குட்டி. இப்ப கத்துச்சு பாரு, கீழே கேட்கல. இங்க ஒரு குட்டி இருக்கு இவ்வளோண்டு, கண்ணை திறந்துட்டு தான் நடக்குது.
அப்படியா?
ம். ஆனா இவ்வளவு லேட்டாலாம் அது எப்பயோ போட்டுச்சு. ஒரு மாசம் இருக்கு, வளர்ந்துருக்கும் கொஞ்சம் குட்டி. இது ரொம்ப சின்ன. Hi brother Vijayaraj.
hi Gopal. இந்தா கோபால் என்ன சொல்லியிருக்காரு பாரு.
என்ன கோபால் இருக்கு? அன்சிகா வரணுமா இருக்கு. அன்சிகா எங்க போச்சு? அன்ஷு அன்ஷு எங்க போச்சான்? எங்க போச்சுன்னா தேடணும் போயிட்டு. ம். இந்த கமெண்ட்ஸை படிக்கிற அளவு படிச்சிருக்கேன்.
இவர் சாமியார் பாத்தியா?
என்னப்பா?
பஞ்சு சாமியார்.
<laughs>